அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கெய்ஷா. நான் திருக்குறள் கூற வந்துள்ளேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எல்லா செல்வங்களிலும் முதன்மையானது செவிச்செல்வமாகும். செவிக்கு உணவு இல்லாத போல சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். காதுகளுக்கு உணவு இல்லாத போல வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி உணவு கல்வி உடையார் அவை உணவின் ஆன்றாரோடு ஒப்பு நிறுத்த கேள்வி ஞானம் உள்ளவர் தேவர்களை ஒப்பர். கற்றலின் ஆயிலும் காக்க அஃதொருவருக்கு ஒட்கத்தின் ஊற்றாம் துணை. படிக்காதவராக இருந்தாலும் நூற்பொருளை கற்க வேண்டும். இழுக்கில் உடை ஒளி ஊற்றுக்கோள் அற்றை ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். நற்பதுக்கு தடி உதவுவது போல ஒழுக்கம் உள்ளவர்கள் அறைவோராகும். என்னை தானும் நல்லவை கற்க என்னை தானும் ஆண்டு பெருமை தரும். பிழைத்து எழுந்து பெருமை சொல்லார் இழைத்து எழுந்து ஈண்டிய கல்வியவர். கற்பினும் கேளா தகையவை கல்வியார் தோற்கப்படாத செவி. நுணுங்கிய கல்வியர் அல்லார் வணங்கிய வாய்தல் ஆடல் அரிது. செவியின் சுவை உணரா வாய் உணவின் மாட்கள் அவையினும் வாழினும் என். நன்றி, வணக்கம்.